ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. பாம்பன் சுவாமிகள் அருளிய திருவலங்கல் திரட்டு முதற்கண்டத்தில் மூன்றாம் பாடல். நந்தியாட கேசூரர் நீலன் கரன் செம்பானு கம்பன் தந்தி பூணும் கால கண்டன் சங்கு கர்ணன் தண்டி குண்டன் கொந்து சூடு அநேக ருத்ர கூலி சூழ சிகண்டி ஊர்ந்தோய் சந்தமேவு உன் அடி பண்பு ஓதும் தாசன் நான் நின் அடைக்கலம் மே. இந்த பாடலின் கருத்தினை பார்ப்போம் வாருங்கள். மயில் வாகனத்தில் முருகப்பெருமான் வருகின்ற போது யாரெல்லாம் சூழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பாம்பன் சுவாமிகள் விளக்குகின்றார். நந்தி, பாதளத்தை காக்கின்ற கோடி ருத்ரர்களின் தலைவரான ஆடகேஸ்வரர், சண்முக சேனா வீரனான நீலன், கரன், நல்ல பானுகம்பன், நாகத்தை அணிகின்ற காலகண்டன், சங்குகர்ணன், தண்டி, குண்டன், மலர்கொத்துகளை சூடிக்கொள்ளும் பலவிதமான கோபமுடைய பேய்கள் இவையெல்லாம் சூழ்ந்திட சிகண்டியாகிய மயில் வாகனத்தில் வருபவனே, அழகு மிகுந்த உன்னுடைய திருவடி குணத்தை போற்றி ஓதுகின்ற உன்னுடைய தாசனாகிய நான் உனது அடைக்கலம் என்று பணிகின்றேன், காத்தருள்வாயாக என்பது போல் இந்த பாடலை பாம்பன் சுவாமிகள் அருளியிருக்கிறார். நந்தியாட கேசுரரு நீலன் கரன் செம்பானு கம்பன் தந்தி பூணும் கால கண்டன் சங்கு கர்ணன் தண்டி குண்டன் கொந்து சூடு அநேக ருத்ர கூலி சூழ சிகண்டி ஊர்ந்தோய் சந்தம் மேவு உன்னடி பண்பு ஓதும் தாசன் நான் நின் அடைக்கலம் மே. நாமும் கூட முருகப்பெருமானை அடைக்கலம் என்று சரணடைந்து அவன் அருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம், வாழ்க.